2026 சட்டசபை தேர்தலுக்கு தொகுதியில் வந்து போட்டியிடுவதற்கு எனக்கு சீட்டு வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி யாரிடமும் நீங்கள் பணம் கொடுத்து ஏமாற வேண்டாம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அறிக்கை வெளியிட்டாலும் அந்த அறிக்கையை நீங்கள் கீழே படித்து பார்த்தீங்கன்னா நன்றாகவே தெரியும். அதில் வந்து ஏமாற வேண்டும் அப்படின்னு சொல்லியும் போட்டிருக்காரு. இப்போ ஏமாற வேண்டுமா, ஏமாற வேண்டாமா? இப்போ காசு கொடுக்கணுமா, காசு கொடுக்க வேண்டாமா? இப்போ எனக்கு சீட்டு வாங்கி கொடுங்கன்னு சொல்லிவிட்டு ஒருத்தர்கிட்ட காசு கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுடைய சிபாரிசில் போய் இவருக்கு சீட்டு கொடுங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி அறிக்கையை பார்க்கும்போது யார்கிட்டையும் காசு கொடுத்து ஏமாற வேண்டாம்னு சொல்கிறாரு, அப்புறம் ஏமாற வேண்டும்னு சொல்கிறாரு. இல்லை என்ன நிலைப்பாட்டில் இருக்காரு அப்படின்னா தெரியலை. இப்போ எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, என்னப்பா எடப்பாடி பழனிசாமி ஒப்புதலோடு ஒரு அறிக்கை ஒன்று தலைமை கழகத்திலேருந்து வந்திருக்கு, யாரிடமும் காசு கொடுத்து ஏமாற வேண்டாம்னு சொல்கிறாரு, அதுக்கப்புறம் ஏமாற வேண்டும்னு சொல்கிறாரு, நம்ம எதை நம்பி நம்ம வந்து பயணிக்கிறதுன்னு தெரியலையே அப்படின்னு வந்து ஒரு யோசனையில் இருப்பாங்க இல்லையா? இப்போ ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, காசு இருக்கிறவங்க நான் இந்த தொகுதியில் நிற்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தொகுதியில் நிற்கிறதுக்கு யாரை கையை காலை பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி யார் கையை காலை பிடிச்சி இப்போ வந்து இந்த உயரத்துக்கு வந்து இருக்கிறாரோ அதே மாதிரி கீழே இருக்கிறவங்களும் அப்படி யோசிப்பாங்களா, யார் கையை காலை பிடிச்சா நமக்கு வந்து நம்ம தொகுதியில் வந்து சீட்டு கிடைக்கும் அப்படிங்கும்போது இவர் வந்து இப்போ கேபி முனுசாமி இருக்காருன்னு வச்சுங்களேன். இப்போ கேபி முனுசாமிகிட்ட போய் நாடுவாங்க, இந்த தருமபுரி சட்டமன்ற தொகுதிக்கு எனக்கு ஒரு சீட்டு வாங்கி கொடுங்க, உங்களுக்கு இத்தனை லட்சம் தருவேன் அப்படின்னு சொல்லிவிட்டு பேசினான்னு வச்சுங்க. ஒரு சிபாரிசு தான். இப்போ சிபாரிசுகள் இல்லாமலாம் எதுவுமே வந்து நடக்கிறது கிடையாது. இப்போ வெளிப்படையாக வந்து ஒரு கட்சி வந்து அறிவிக்கிறது என்னென்னா யார்கிட்டையும் காசு கீசு கொடுத்து ஏமாற வேண்டாம் அப்படின்னு வந்து சொல்கிறது. அதனால் அப்படி ஒரு கட்சியாவாக இருக்குது இன்றைக்கி அதிமுக. கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். சட்ட விதிகளை மாற்றி எம்ஜிஆரை வந்து புறக்கணித்து, புரட்சி தலைவி அம்மாவை புறக்கணித்து, தொண்டர்களை புறக்கணித்து, எல்லாரையும் ஏமாற்றி இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமி ஒரு பொதுச் செயலாளர் நான் தான் அப்படின்னு வந்து சொல்கிறார் இல்லையா? இப்போ முறையாக அவர் வந்தாரா? இல்லை இல்லை. அப்படி இருக்கும்போது இங்கே கீழே இருக்கிறவங்களாம் காசு கொடுத்து ஏமாறாதீங்கன்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு வெளியிடுறதுன்னா அது நம்ம கொஞ்சம் சிரிப்பாக தானே இருக்குது. தலைமை நல்லா இருந்தால் தானே கீழே இருக்கிற ஆட்களும் வந்து நல்லா இருப்பாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணுறாரு அப்படின்னா, வந்து நமக்கு எதிரி கட்சிகள்லாம் வந்து நிறையா இருக்குது, அதனால வந்து நம்ம இப்படி ஒரு அறிவிப்பை வெளியிட்டோம்னா மக்கள் மத்தியில் நமக்கு கொஞ்சம் பேர் கூடும்ல அப்படின்னு சொல்லி கூட அவர் வந்து அந்த அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்கலாம். இருந்தாலும் காசு கொடுக்காமலாம் யாரும் வந்து சீட்டு கொடுக்க மாட்டாங்க. சும்மாலாம் வந்து மேம்போக்கில் பேசிட்டு போகிறது தான். நாங்களாம் வந்து 5 பைசா காசு கொடுக்காம நான் ஓட்டு வாங்குவேன்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமியில் சொல்ல முடியுமா? முடியாதுல்ல. அதே மாதிரி தான் காசு கொடுக்காம ஒரு அந்த எம்எல்ஏ சீட்டு வாங்கவே முடியாது. அந்த வேட்பாளராக நிற்கிறதுக்கு அந்த சீட்டை வாங்கவே முடியாது. இப்போ வந்து இப்போ ஓட்டுக்கு வந்து காசை கொடுக்குறோம். இப்போ எடப்பாடி பழனிசாமி வீதி வீதியாக போகிறாருன்னு வச்சுங்களேன். இப்போ 234 தொகுதியை நான் வந்து சுற்றுப்பயணம் முடிச்சுட்டேன் அப்படின்னு சொல்கிறாருன்னா அந்த 234 தொகுதிகளையும் வந்து எப்படி ஆட்களை கூட்டினாங்க அப்படின்னு இருக்கு இல்லையா?
இதை நான் வந்து மறைச்செல்லாம் பேசலை, அவர் மேலே இருக்கிற வெறுப்புகளெல்லாம் வந்து பேசலை. யதார்த்த உண்மையை நீங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிறணும் இல்லையா? இப்போ கோயம்புத்தூரில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து ஒரு பிரச்சாரத்தை வந்து துவங்கினார், மேட்டுப்பாளையத்துலேருந்து துவங்கினார். என்ன ஆச்சு? கோயம்புத்தூர்லேயே அவருடைய சுற்றுப்பயணம் ஃப்ளாப் ஆகி போச்சு. முதல் முதல்ல ஆரம்பித்த அந்த சுற்றுப்பயணமே ஃப்ளாப் ஆகி போச்சு. அதுக்கப்புறம் எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணார்? நம்ம இப்படியே போனோம்னா நம்மளை பொதுச் செயலாளராக யாரும் ஏற்றுக்கிற மாட்டாங்கன்னு நினச்சி இப்போ அவரே கை காசு போட்டு இப்போ என்ன பண்ணுறாரு, ஒவ்வொரு இடங்கள்லையும் வந்து கோடிக்கணக்கில் கொட்டுறாரு. அது உண்மைங்க. அவ்வளோ கூட்டம்லாம் எடப்பாடி பழனிசாமி பின்னாடிலாம் கிட்ட கிடையாது. இப்போ அதிமுகவை நேசித்து வர்றவங்களும் யாரும் கிடையாது, அதிமுக தொண்டர்கள்னு யாரும் கிடையாது. இன்றைக்கி எல்லாமே வந்து எடப்பாடி பழனிசாமி மேலே வெறுப்பில் வந்து இருக்கிறாங்க. இப்போ தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் இருக்கார் அப்படின்னா அவர் வந்து சினிமாவில் வந்து அரசியல் வந்திருக்கிறாரு. அது ஒரு சினிமாவில் வந்து மிகப்பெரிய பிம்பமாக வந்து தெரிஞ்சார். அதே அரசியல் துறைக்கு வரும்போது நம்ம ரசித்த நான் ரசித்த ஒரு தலைவன் இது லைவில் வந்து வர்றாரு, நம்ம போய் பார்க்கணும்னு சொல்லிவிட்டு முண்டி அடித்து எந்த வித எதிர்பார்ப்பும் இல்லாமல் இங்கே வந்து போகிறாங்க. விஜய் கூடுற கூட்டங்கள்லாம் பாருங்கள், காசு கொடுக்காம கூடுற கூட்டங்கள் தான் அது பூரா. அப்படி காசு கொடுக்காம கூடுற கூட்டங்கள் ஏன் வந்து ஓட்டு போடாது? கண்டிப்பாக ஓட்டு போடுவாங்க. ஆனால் இங்கே பூரா எப்படின்னா எடப்பாடி பழனிசாமி போகிற இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா காசு கொடுத்து கூடுற கூட்டங்கள் தான். இந்த கூட்டங்கள் எல்லாமே வந்து ஓட்டாக மாறுமா? மாறாது. என்னைக்கு நீங்கள் காசு கொடுத்து மக்களை திரட்டி ஒரு கூட்டத்தை கூட்டி இதை வச்சு நம்ம தான் ஆளுமைன்னு சொல்லி நீங்கள் காமிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அது வந்து அரசியலுக்கு நல்லது இல்லை. அது காசுக்காக வந்த கூட்டம். அந்த கூட்டம் வந்து கரெக்டாக ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் அந்த டைம் முடிஞ்ச உடனே கிளம்பி போயிடும். இப்போ எடப்பாடி பழனிசாமி ஒரு பக்கம் பேசிகிட்டு இருப்பார், இன்னொரு பக்கம் கிளம்பி எல்லாருமே வந்து போய்கிட்டு இருப்பாங்க. நாங்கள் வீட்டை தேடி போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கவுங்க வண்டியில் ஏறி போய்கிட்டு இருப்பாங்க. அப்படி காசை கொடுத்து கூடின கூட்டங்கள் தான் எடப்பாடி பழனிசாமிக்கு. ஓட்டு போடுவதற்கும் காசு கண்டிப்பாக வந்து கொடுப்பார், கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்ல முடியாது. இப்படி இருக்கும்போது நீங்கள் யாரிடமும் காசை கொடுத்து நீங்கள் வந்து ஏமாற வேண்டாம்னு சொல்லி நீங்கள் சொல்கிறாரு அப்படின்னா இது எந்த விதத்தில் ஏற்றுக்கிறதுன்னு தெரியல. இந்த தொகுதியில் போட்டிடுறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு சொல்லி வந்து போய் கேட்குறது, யாரை போய் அப்ரோச் பண்ணுறது? எடப்பாடி பழனிசாமி போய் நேரம் நின்றோம்னா நீங்கள் எனக்கு ஒரு சீட்டு கொடுங்க அப்படின்னா வந்து கொடுப்பாரா? கொடுக்க மாட்டார். அதில் வந்து அந்த அறிக்கையில் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, உழைப்பவர்களுக்கு கண்டிப்பாக வந்து முன்னுரிமை கொடுக்க போகிறோம், உங்களுக்கு சீட்டுகள் வந்து வழங்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாலுமே இங்கே கட்சிக்காக உழைத்தவங்க எல்லாமே வெளியில் போயிட்டாங்க. இப்போ கட்சிக்காக உழைத்தவர்கள் எல்லாருமே வந்து வெளியில் இருக்கிறாங்க. இப்போ கட்சிக்காக உழைக்காமல் அடுத்தவர்களுடைய தயவுல அப்படியே படிப்படியாக முன்னேறி வந்த ஒரு எடப்பாடி பழனிசாமி அவர் மட்டும் பொதுச் செயலாளராக இருக்கார். அறிவிப்பு வந்த உடனேயே அதிமுகவில் இருக்கக்கூடியவங்களுக்கே ஒரு குழப்பங்கள் வந்து வரும். ஒன்றும் காசு கொடுக்க சொல்கிறாரா, காசு கொடுக்க வேணாம்னு சொல்கிறாரா, இது எந்த நிலைப்பாட்டில் எடப்பாடி பழனிசாமி இருக்கார் அப்படின்னு தெரியாமலேயே எனக்கு பாதி பேர் குழம்பி போய் உட்காந்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் ஒரு அறிக்கை வெளியிடுறாங்க அப்படின்னா அந்த அறிக்கையை வந்து தெளிவாக படித்து பார்த்து அந்த அறிக்கை வெளிவந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும். அந்த IT wing என்ன பண்ணுறாங்கன்னு தெரியலை. யாரிடமும் காசு கொடுத்து ஏமாற வேண்டாம்னு சொல்லி ஒரு ஒரு லைன் வருது. அதுக்கு கீழேயே காசு கொடுத்து ஏமாற வேண்டும் அப்படின்னு சொல்லியே வருது. இதில் எது உண்மை? ரெண்டாவதாக இருக்கிறதா உண்மையாக இருக்க முடியும். காசு கொடுத்து ஏமாற வேண்டும் அப்படிங்கிறதா உண்மையாக இருக்க முடியும். இன்றைக்கி காசு பணங்களை வச்சு தான் இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமி தன்னை ஒரு பொதுச் செயலாளராக பொது வெளியில் காட்டிக்கிறார். காசு இல்லைன்னு வச்சுங்க, எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் ஆகியிருக்க முடியாது. இப்போ செயற்குழு உறுப்பினர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள், மாவட்ட செயலாளர்கள், எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் எல்லாருக்கும் வந்து சகசமாக போய் அந்த பணங்கள் போய் சேர்ந்ததுனால தான் இன்றைக்கி அவர் வந்து பொதுச் செயலாளர் இருக்கார். இல்லைன்னு வச்சுங்க, பொதுச் செயலாளர் இருக்க முடியுமா? இப்போ சசிகலா அவர்கள் வந்து முதலமைச்சராக அவரை வந்து தேர்ந்தெடுத்து வைக்கும்போது என்ன ஆச்சு? ஒரு சிலர்லாம் சொன்னாங்க, கூவத்தூரில் வந்து பணங்களும் நகைகளும் புரண்டன அப்படின்னு வந்து சொன்னாங்க. எடப்பாடி பழனிசாமி கையில் இருக்க கண்டு முதலமைச்சர் ஆயிட்டார். இன்றைக்கி அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமியோட கையில் இருக்கிறதுனால இன்றைக்கி வந்து பொதுச் செயலாளர் இருக்கார். இந்த இருக்குது இருக்குதுன்னு சொல்கிறேன் என்னென்னா பணங்காசை தான் சொல்கிறேன். எடப்பாடி பழனிசாமி கையில் பணங்காசு இருக்கிறதுனால முதலமைச்சர் ஆயிட்டார். அதே பணங்காசு இருக்கிறதுனால பொதுச் செயலாளராகவும் ஆயிட்டார். இவர் விடுற அறிக்கையை பார்த்து இன்றைக்கி அதிமுக தொண்டர்கள்லாம் குழம்பி போய் உட்காந்துருக்காங்க. இனியாவது ஒரு அறிக்கை வெளியிடும் போது கொஞ்சம் தெளிவாக வந்து வெளியிட்டால் கொஞ்சம் நல்லா இருக்கும். காசை கொடுத்து ஏமாற வேண்டுமா வேண்டாமா அப்படிங்கிறத நீங்களே வந்து முடிவு பண்ணுங்கள். இந்த அறிக்கையை படித்து பார்த்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.